அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காதலர் தினம் என்ன பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க? அ என்னோட சின்ன அனுபவத்த சொல்லலான்னு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, காதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாசமா இருக்கணும். அவ்வளோதான். வேற எதுவும் தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து யோசிச்சப்போ, இல்ல கவனிச்சப்போ நான் எனக்கு தோணுனது, அ முதல்ல வந்து மரியாதை இருக்கணும். அதுக்கப்புறம் நம்பிக்கை இருக்கணும். இந்த ரெண்டு வந்து நட்புல இருக்குது. தெரியும்ல உங்களுக்கு? இது ரெண்டுமே நட்புல இருக்கு. இந்த மரியாதையும், நம்பிக்கையும் அதிகமா இருக்கிறப்போ, அதிகமாகிறப்போ, சரி நம்ம ஏன் இந்த பொண்ண கல்யாணம் பண்ணக்கூடாது? நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இல்ல நல்ல மனைவியா இருப்பாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல அம்மாவா இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதேபோல பெண்களுக்கும் தோணும். நல்ல அப்பாவா, நல்ல கணவரா இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கை வர்றப்போ, அந்த எண்ணம் வர்றப்போ அது காதலாகும். சரிங்களா? அது கொஞ்சமா இருக்கிறப்போ நட்பு. கொஞ்சம் அதிகமா வரப்போ, சரி நம்ம இவங்கள இவங்கள நம்ம அ நம்ம நம்மளுக்கு சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை வர்றப்போ காதலா மாறுது. இப்போ அ ஒரு கல்யாணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் பண்ணிடுறாங்க. அரேஞ்ச்டு மேரேஜோ ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல மரியாதை இல்ல. ரெண்டாவது நம்பிக்கை இல்ல. நம்பிக்கை இல்லன்னா சந்தேகப்படுறது. ரெண்டுமே இல்லாம மூணாவதா எப்படி ஒரு காதல் வரும்? காதல் எப்படி வரும்? காதல் எப்படி வரும்? அது காதல் கிடையாது. அது வந்து வெறுமனே ஒரு ஒரு காம உணர்வுன்னு வச்சுக்கோங்க. லஸ்ட் அவ்வளோதான். இப்போ அ அப் அப்புறம் ஏன் அவங்க வந்து காதல் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் அ குடும்பம் இருக்கு, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பிள்ளைங்க இருக்குன்னு ஒரு ஷோ ஆஃப் பண்றது. எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குன்னு பாருங்க. நான் ஒண்ணும் சாதாரண ஆள் கிடையாது. அவங்க வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, குடும்பத்துக்கு செலவு பண்ணுவாங்க. அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப அந்த காதலே இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அ எப்படி இருக்குன்னா, ஆம் அதில ஒரு பாசம் இருக்காது. ஒண்ணு வந்து ஒரு எப்படி சொல்றது? ஒரு ஸ்டூடண்ட்டும் ஒரு ஹாஸ்டல் வார்டன் எப்படி இருப்பாங்க? என்ன பண்ற? என்ன பண்ற? அந்த மாதிரி இருப்பாங்க. கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் வந்து நான் இத சொன்னா நீங்க கோவிச்சுக்காதீங்க. அதாவது lust with responsibility. Okay, lust இருக்கும். இது நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காதல் இருக்காது. அல்லாட்டி ஆ கோவிச்சுக்காதீங்க. Lust without using contraception. Okay. எந்த ப தடுப்பு முறைகளும் இல்லாம இருக்கலாம். ஆனா வந்து ஒரு அன்பே இல்லாத ஒரு கல்யாணம் எப்படி இருக்கும்னா, என்ன பொறுத்தவர ஒரு செடிக்கு வந்து முதல் நாள் பச்சை தண்ணி, ரெண்டாவது நாள் சூடு தண்ணி, அப்புறம் பச்சை தண்ணி, சூடு தண்ணி. அந்த செடி வந்து அந்த தண்ணி ஊத்துறவங்க கிட்ட பாசமா இருக்கிறதா, வெறுக்கிறதா, பாசமா இருக்கிறதா, வெறுக்கிறதானே தெரியாத ஒரு குழப்பத்திலே அந்த செடி இருந்தா எப்படி இருக்கும்? அது வந்து ஒரு மனநோய் ஆட்பட்டுரும் அந்த செடி. புரியுதுங்களா? அது மாதிரி அ கொஞ்சம் பாசமா இருக்கிற மாரி இருக்கும். அப்புறம் வெறுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி மாத்தி, மாத்தி, மாத்தி குடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, அது உண்மையிலேயே சொல்றேன். ஒரு ஆமா அ மரியாதை, நம்பிக்கை இல்லாத ஒரு குடும்பத்தில நீங்க இருக்கீங்க, இல்ல நம்ம இருக்கோம்னா, அ கணவன், மனைவி ரெண்டு பேருக்குமே வாழ்நாள் குறையும். சரிங்களா? அப்படி வாழ்நாள் வந்து நீங்க நூறு வருஷம் கூட வாழ்ந்தா கூட, ஒரு வருஷம் கூட நிம்மதியா இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வ- அ வாழ்றதுக்கு வந்து அதுக்கு வந்து இந்த அன்பு தேவையில்லன்னு கூட வச்சுக்கோங்க. நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணாலே ரொம்ப வருஷம் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் எனக்கு அதில நம்பிக்கை இல்ல. உண்மையிலேயே அன்பா இருந்தா தான் ரொம்ப வருஷம் இருக்க முடியும். இல்லன்னா அ அன்பை எதிர்பார்க்காம வெறுமனே சோத்த மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே காலத்த கடத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. கடவுள நினச்சிக்கிட்டு அப்படியே இதுதான், இதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. மூணு நேரம் சோறு கிடைக்குது அப்படின்னு நம்ம போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நமக்கு அன்பு கிடைக்கலையேன்னு ஏங்- ஏங்காம அப்படியே இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி விட்டுட்டாலும் ரொம்ப நாளைக்கு இருக்கலாம். ஆனா வந்து இந்த ஒரு அன்பில்லாத குடும்பத்தில வளர்ற பிள்ளைங்க, இதுக்கு காதல்னா தெரியாது. லஸ்ட்டு இது லஸ்ட்டா? காதலா? அது எந்த குழப்பமே அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருந்தே, அதுக ஒரு தப்பான ஒரு வாழ்க்கைய தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து அம்மா, அப்பா பாசமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்த நம்ம உருவாக்கணுன்ற எண்ணம் வருமா? இல்லை அடிதடியாவே இருந்துகிட்டு, இந்த இதுக்குள்ளேயே ஒரு இருபது வருஷம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த இருபத்தோரு இருபத்தஞ்சு வருஷம் பழகுன அந்த விஷயத்த நோக்கி தான் அவங்க போவாங்க. அது ஒண்ணும் பண்ணவே முடியாது. அ இது இப்- அதாவது இந்த மூணு விஷயம் ரெண்டு இருக்கணும். மரியாதை, நம்பிக்கை இருக்கணும். அதுக்கப்புறம் அ இதெல்லாம் அதிகமா இருந்து, சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அந்த கல்யாணம் தாலிக்கெல்லாம் மரியாதை குடுத்து வாழணும். இல்லாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு, உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தர திருமணம் செஞ்சுக்கணும். இவ ப- பாருங்க நம்ம சரி அந்த உதாரணம்லாம் தேவையில்ல. அப்புறம் இன்னொருத்த- இன்னொரு விஷயத்த நான் பார்த்தேன். ஒரு ஆண் வந்து Neeya Naanaல தான் நெனைக்கிறேன். ஒரு ஆண் வந்து வயசான காலத்தில தான் அந்த பெண்ணுடைய அருமை தெரியுது. மனைவியோட அருமை தெரியுது. அந்த பெண்ணுடைய காதல உணர்றாங்களாம். இல்ல உண்மையிலே அ இத இதே இதையே வந்து ஒரு பெண்ணுக்கு உதாரணம் சொல்ல முடியுமா? வயசான காலத்தில தான் ஆணையே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல நீங்க யோசித்து பாருங்க. ஒரு எண்பது, தொண்ணூறு, எழுபது வயசுல எழுபது, எண்பது, தொண்ணூறுலாம் வயசானது. வயசான காலம் தானே? எழுபது, எண்பது, தொண்ணூறு வயசுல கண்ணு போயி, பல்லு போயி, காது கேட்காம போயி, ஆ அ பல்லாக்குல ஏறி பரலோகம் போற வயசுல தான் ஒரு ஆணுக்கு பெண்ணோட அருமை தெரியுமா? இந்த பெண்ணால என்னோட வாழ்க்கையில இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா, அதுக்கு பேரு நன்றி உணர்வு. அதுக்கு பேரு காதல் கிடையாது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம், ரெண்டு வருஷத்துல அ உணர முடியாத ஒரு காதல அ எழுபது வயசுல உணர முடியுமா? எழுபது வயசுல நமக்கு வந்து நேர நேரத்துக்கு சாப்பாடு, டீ, காஃபி குடுக்க ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு நினைக்கலாமே தவிர, அது எப்படி காதலாகும்? என்னுடைய மனைவி உயிரோடு இருக்கிறாங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு எத்தன நாளைக்கு தான் நீங்க உருட்டிக்கிட்டே இருக்க போறீங்க?
ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் வாழ்ந்தா கூட அதில ஒ மரியாதை இருக்கணும் முதல்ல. மரியாதை இருக்கணும். நம்பிக்கை இருக்கணும். அது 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 வந்து அப்ப அந்த காதல்ன்ற நட்புல வந்து கிட்ட நெருங்கி போ முடியாது. அதாவது நம்ம மனசளவுல கூட நம்ம நெருங்கி போமாட்டோம். காதல்னா தான் நம்ம மனசளவுல நம்ம நெருங்கி போவோம் கிட்டத்துல. நான் சொல்றது சரிதானே? இப்ப எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்னா, அவன வந்து ஃப்ரெண்டு அவ்வளோதான். அவன் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் எப்படின்னா, ஏதாவது ஒரு உதவி கேட்டா பண்ணுவாங்க அவ்வளோதான். நான் ஏதாவது ஒரு உதவி கேட்டா பண்ணுவேன் அவ்வளோதான். மத்தபடி ஒரு அந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா அந்த அந்த டைம்ல அவ்வளோதான். ஆனா நம்ம காதலுக்கு எவ்வளோ மரியாதை குடுக்குறோம். நம்ம கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெத்துக்கணும், ரொம்ப வருஷம் வாழணும், பிள்ளைங்கள நல்லா வளர்க்கணும். ஆனா வந்து இந்த பழைய ப அ கல்லு புது மொந்த மாதிரி நம்ம அம்மா அப்பாவோட அ ப ப பிள்ளைங்களா பொறந்து, நம்ம அம்மா அப்பா மாதிரியே சிந்திச்சு, நம்ம நம்ம அப்பா மாதிரியே வாழ்றதுக்கு, நம்ம பொறந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லன்னு நெனைக்கிறேன். ஒரு பையன் அவங்க அப்பா மாதிரியே நடந்துக்கிறது. இல்ல ஒரு அம்மா வந்து ஒரு பெண் வந்து அவங்க அம்மா மாதிரியே வாழ்றது. அதாவது அதாவது அறிவு இருந்தும் முட்டாள் மாதிரியே. அறிவு இருந்தும் முட்டாள் மாதிரியே வாழ்றதுக்கு பேரு தான் அறிவாளி. இல்ல உனக்கு தெ இல்ல எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா தாங்கிக்கவே முடியல. அ பாருங்க நாட்ல எப்படி இருக்குன்னு. இல்ல நான் நான் என் என்னோட மனசுல தோன்றத நான் சொல்றேன். ஒரு பெண் வந்து படிச்சிருக்கலாம். ஆனா அறிவு இருக்கக்கூடாது. வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். ஆனா பேசக்கூடாது. எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஆனா வாய திறந்து பேசக்கூடாது. ஸோ நம்ம வளர்க்குற பொண்ணும் அதே நிலைமையில இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு தான் போய் இருக்கும். அப்ப அந்த பிள்ளைகள எதுக்கு படிக்க வைக்கணும்னு நான் கேட்கிறேன். எதுக்கு படிக்க வைக்கணும்? சில சில ப அதாவது நம்ம அ இந்த கேள்வி நான் பேசுறதுக்காக இந்த விஷயத்த பேசுறதுக்காக எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எத்தன குழந்தைங்க காதலால பொறக்குது? எத்தன குழந்தைங்க வந்து அ லஸ்ட்டால பொறந்திருக்கு? அது எப்படியோ பொறக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொறந்துருச்சு. ஆனா அந்த பிள்ளைங்க பார்த்து எப்படி வளருது? ஒரு நாளைக்கு பாசமா இருக்கிறது, ஒரு நாளைக்கு அடிக்கிறது, ஒரு நாளைக்கு பாசமா இருக்கிறது, ஒரு நாளைக்கு அவமானப்படுத்துறது, அ கைவிடுவது. அதாவது கைவிடுவதுன்னா கைவிட்டுட்டு ஓடி போறது கிடையாது. குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டே கைவிடுறது. நான்லாம் கிராமத்தில பொறந்தவ. நான் எவ்வளோ மனுஷங்கள பார்த்துருக்கேன். ஆ யார் யார் வீட்ல என்ன பிரச்சனைனாலும் அத எல்லாரும் பேசுவாங்க. எல்லாரும் அது வந்து கிராமங்கிறது ஒரு பெரிய கூட்டு குடும்பம் மாதிரி. யார் வேணா யாருக்கு வேணா அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு ஐம்பது வயசு பெண் வந்து இருபது வயசுக்காரனுக்கு அ அட்வைஸ் பண்ணுவாங்க. "ஏய் போடா போய் படி, போ வேலைய பார்றான்னு" சொல்லுவாங்க. அது சொந்த பிள்ளையா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா டவுன் வேற மாதிரி இருக்கு. டவுன நான் புரிஞ்சுக்க விரும்பவே இல்ல. உண்மையிலே சொல்றேன். டவுன்ல நான் ஒரு 1 மாசம் இருந்தாலே எனக்கு ஒரு மாரி பயமாவே இருக்கு.
நான் ஒரு வருஷம் ஒரு டவுன்ல குடியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நான் வந்து பெரிய மனநல பாதிப்புக்கு ஆளாயிருவேன். ஏன்னா கிராமத்துல நான் ஒரு ரிலாக்ஸா இருப்போம். திண்ணையில படுத்து தூங்குவாங்க, வாசல்ல படுத்து தூங்குவாங்க. பயமே கிடையாது. இப்ப நான் எதை சொல்ல வந்தேன்னா, எல்லாருக்கும் தெரியும். இந்த இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படி தெரியும். அதனால ஒரு ரிலாக்ஸா அங்க இருக்கிறோம். இப்ப நான் என்னமோ சொல்லிட்டு இங்க வந்துட்டேன். புரியுதுங்களா? ஒரு மரியாதை இருக்கணும். மரியாதை இருக்கணும். முதல்ல மரியாதை இருக்கணும். வானா வா, போனா போ. அதுக்கு பேர் ஆணாதிக்கத்தனம். ஆணாதிக்கம் கிடையாது அதுக்கு பேரு. அதுக்கு பேரு அடிமைத்தனம். ஒரு ம பெண்ணை வந்து அடிமை மாதிரி வச்சுக்கிறது. அது என்ன பேசினாலும் கே கேட்கறது கிடையாது. அதுக்கு எந்த கருத்தும் கிடையாது. அது பாத்திரத்தை கழுவும், துணி துவைக்கும், அது சோறு பொங்கி போடும், அவ்வளோதான். அது அப்போ அதுக்கு கல்யாணம் பண்ணிக்க தேவையில்லை. வேலைக்காரங்களை வச்சுக்கலாம். அதுவும் வேற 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 மாதிரிலாம் டேஸ்ட்டாக சமைச்சு கொடுப்பாங்க. பல பத்து வேலைக்காரங்களோட மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ந பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு தவறான உதாரணம். அன்பாகவே இல்லாட்டியும் நம்ம வீட்டில் நம்ம இருக்கலாம். தாலியை கட்டிட்டாங்க, அதனால அன்பா இல்லாட்டியும் வீட்டில் இருக்கலான்ற ஒரு உதாரணம் தானே அம்மா. எத்தனை அம்மாக்களால் டைவர்ஸ் பண்ண முடியும்? இல்லை டைவர்ஸ் பண் டைவர்ஸ் பண்ணிட்டு நீங்கள் போங்க, எப்படியோ போய் தொலைங்கன்னு சொல்லலை. ஏன் அந்த மாதிரி அந்த மனநிலையிலேயே ஒருத்தர், அதாவது சந்தோஷமா இல்லாமலேயே வாழணுன்ற அவசியம் என்ன இருக்கு? அப்படி உங்களுக்கு பிடிக்காதவங்கள யார் வந்து தள்ளிக்கிட்டு போய் தாலி கட்ட சொன்னா? தாலி கட்டுறப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பொண்ணு தேடுறீங்க, கண்டுபிடிக்கிறீங்க. அப்புறம் ஏன் வந்து ஏதோ உங்களை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியே வாழ்ந்துக்கிட்டு இருந்தா? பாருங்க, இந்த அந் அந் அவரோட மனைவி வந்து அறிவாளி, இவரோட மனைவி அறிவாளி, அவரோட மனைவி சம்பாதிக்கிறாங்க. அதுபோல் ஆண் பெண்களும் ச கம்பேர் பண்ணி பேசினா என்ன ஆகும் சொல்லுங்கள்? அவர் பாருங்கள் எவ்வளோ ஃபேட்டாக இருக்குது, குண்டாக இருக்கிறார், இவர் எப்படி இருப்பாருங்க, கலராக இருக்கிறாரு, அவர் வந்து பாருங்கள் எவ்வளோ மசில்ஸாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பேசினா ஆண்களுக்கு பொறுத்துக்க முடியுமா சொல்லுங்கள்? என்ன Valentines Day? என்ன Valentines Day? காதலுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள்லாம் அந்த ஒரு இன்டர்வியூ டைம் மாதிரி. இன்டர்வியூவில் சூப்பராக பேசிட்டு ஆகா ஓஹோன்னு பேசிட்டு வேலைக்கு போய் சேர்ந்தவொடனே வேலை பத்து நாள் வேலை லீவு போடுறது, ரெண்டு நாள் வேலை செய்கிறது, வேலை நேரத்தில் அங்கிட்டு இங்கிட்டு ஃபோனை போய் நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படி வேலையில் வச்சுருப்பாங்க? ஆனால் கல்யாணன்ற அமைப்பில் நீங்கள் அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த தாலி கட்டிட்டாரு, ஒரு குழந்தை இருக்குது அப்படி சொல்லிட்டு காலத்தை கடத்துறது இது ரொம்ப தப்பு. என்னை பொறுத்தவரை அதை தொ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத பெண்கள் நல்ல நல்ல சிந்தனையோட நம்ம குடும்பத்தோட நல்லபடியாக வாழணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. அது அதனால தான் சொல்கிறாங்க அந்த காலத்துலேயே சான்றோன் என கேட்ட தாய், யாரும் சான்றோல்னு சொல்லலை. ஒரு பையன் நல்ல பையனை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு பொண்ணை வந்து ரொ நல்ல பொண்ணை ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். ஆனால் போற்றி வளர்த்தா போதும். எல்லாம் நான் உனக்கு வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், உனக்கு பிடிச்ச பொருளை வாங்கி தரேன், நல்லா நல்லா இரு, நல்லா படி, அவ்வளோ சொன்னால் போதும். பசங்களுக்கு வந்து என்னன்னே தெரில, வீட்டில் ஒரு மாதிரி இருக்கான், வெளியில் ஒரு மாதிரி இருக்கான். இல்லை சில சில ஆண்களை பாருங்கள், வீட்டில் ஒரு மாதிரி இருக்காங்க, வெளியில் ஒரு மாதிரி இருக்காங்க.
ஒண்ணுமே நான் அந்த பெண் அடிமைத்தனம் அப்படின்லாம் பேசினா நான் பெரியாரிஸ்ட் பெரியாரிஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. எனக்கு பெரியாரை பிடிக்காது. அவர் படித்த புத்தகம், அவர் எழுதின புத்தகத்தெல்லாம் படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி நேரத்தை வீணாக்குறப்ப சிந்தனையே கிடையாது. ஃப்ரெண்டோட பொண்ணை கல்யாணம் பண்ணாரா இல்லையா? அவங்க அம்மாவை அவருக்கு மதிச்சாரா? இல்லை, நான் இங்கேருந்து இங்கே வந்துட்டேன். நான் பெரியாரிஸ்ட் கிடையாதுன்னு சொல்ல வந்தேன். அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸையும் மதிக்கல, அவங்க அம்மாவோட இதையும் மதிக்கல, கூட பிறந்த மூணு பிள்ளைங்க, இது மணியம்மையோட கூட பிறந்த மூணு பிள்ளைங்களையும் மதிக்கல. அப்புறம் வந்து அவர் பெண் உரிமைக்காக பாடு பண்ணுறார். அதாவது இது எப்படின்னா, ஒரிஜினலாக யாரோ ஒருத்தர் பாடுபடுவாங்க. இதை பா காப்பி அடிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய நடிகர் இருப்பார், நாடக நடிகர். அவர் நாடக நடிகர்னால் தெருவில் நடிப்பாங்க தெரியுமா? அந்த கோயில் திருவிழாவுக்கு அவர் நல்லா நடிச்சிட்டு இருப்பார். யாரோ ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஒரு நா நாடகத்தை நடிச்சிட்டு இருப்பார். அவர் சிறந்த க ஒரு அறிவாளியாக கூட இருக்கலாம், அங்கே நடிச்சிட்டு இருப்பார். ஆனால் நமக்கு யாரை தெரியுது? விஜய், அஜித்து, இந்த மாதிரி நடிகர்கள் தான் தெரியுது. ஏன்னா இது இதோட வெளிச்சம் வேற. அங்கே ஒரு நாடகத்தை நடிக்கிறவர் அந்த ஒரு ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் அவர் தெரிவார். அதே போல தான் இதுவும் periyar வந்து விஜய், அஜித் மாதிரி. இந்த நாடக நடிகர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அவங்களுக்கு வந்து விளம்பரம் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் அவங்க தான் வந்து கடவுளுக்கு முன்னாடி மதிக்கப்படுவாங்க. பெரியாருக்கெல்லாம் என்ன நான் மதிக்கவே மாட்டேன். எனக்கு வந்து france tamilachi வந்து நான் அரசியல் பேசலை, அவங்களோட நல்ல எண்ணத்தை நான் மதிக்கிறேன். அவங்க நல்ல தைரியசாலி, பாண்டிச்சேரிக்காரங்க. அவங்க அம்மா பாப்பா நல்லா வளர்த்துருக்காங்க அந்த பொண்ணு. அந்த அம்மா வள நல்லா வளர்த்துருக்காங்க. அந்த பெண் ரொம்ப நல்ல திறமைசாலி. அந்த பெண்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்க்கணுங்கிறதுக்காக தன்னையவே அதில் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரி பண்ணி அந்த எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க பேசுகிறாங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு. ஆனால் வந்து எனக்கு அதனால எனக்கு பெரியாரெல்லாம் பிடிக்கும்னு கிடையாது. எனக்கு உண்மையிலே இப்போ ஒரு பெரு பெண்ணியவாதி அப்படின்னா france tamilachi தானே தவிர அவங்க மதிக்கிற அளவுக்கு periyar இல்லை. என்னோட உண்மையான கருத்தை நான் சொல்கிறேன். இது வந்து அரசியல் பேசலை, இடையில வந்துருச்சு இந்த காதலர் தினத்தினால. நீங்கள் நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் ஒரு பொண்ணை மதிக்கிறீங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு மனைவியாக வரும் இல்லை கணவனாக வருவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? தயவு செஞ்சு தயவு செஞ்சு டீசெண்டாக கல்யாணம் பண்ணுவோம். ஓடி போய் கல்யாணம் பண்ணி இருக்கிற நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் உருப்படியாக நமக்கான வருஷம். அப்புறம் பிள்ளைங்க பெருசாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுகளுக்காகவே நம்ம வாழ்க்கை செலவு பண்ணணும், சரிங்களா? நம்மளுக்கான வருஷம் ஒரு பத்து வருஷம் தான் வச்சுக்கோங்க. இதில் வந்து அந்த பொண்ணை ஏமாத்துறது, புண்படுத்துறது, இந்த ஏமாத்துறது, சீட்டிங் பண்ணுறது, மதிக்காமல் நடத்துறது, கொடுமை பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அது அது வந்து நீங்கள் வந்து கோயிலில் போய் பெண் தெய்வங்களை கும்பிட்டுட்டு மனைவியை துன்பப்படுத்துறது வந்து அது கோயில் போகாமலே இருக்கலாம். ஒரு பெண் வந்து நல்ல பெண்ணா இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் ஒன்றுமில்லாமல் போயிடும். ஒரு நான் இந்த வீட்டு வேலை செய்கிறது நாலு நாளைக்கு விட்டா குப்பையாக கிடக்குதுல்ல, அதை நான் சொல்லலை.
அந்த பொண்ணு மேலே உங்களுக்கு ந ஒரு அன்பு, நம்பிக்கை, சரி நம்ம பொண்ணு நம்ம மனைவி அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களால் நல்லாவே வேலை செய்ய முடியும். ஒரு தைரியமாக ஒரு இடத்துக்கு போக முடியும், வர முடியும். நீங்கள் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருங்க, உங்களால் உங்கள் வேலையவே சரியாக செய்ய முடியாது. இது வந்து என்னென்னா, த நம்மளோட துன்பப்பட்டு கூட இருக்கிற வாழ்க்கை துணையும் துன்பப்படுத்தி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த அது நம்ம நம்ம மக்களுக்கு வந்து காய்ச்சல் வந்ததுன்னா டாக்டர்கிட்ட போய் சொல்கிறது, ஒன்றும் இல்லை வயிறு கெட்டு போச்சுன்றதை கூட பெருமையாக பத்து பேர் முன்னாடி சொல்கிறது. ஆனால் எனக்கு மன பிரச்சனை இருக்குது, எனக்கு மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நான் ரகசியமாக போய் டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கிறது கிடையாது. ஏன்னா அன்கண்டிஷனல் லவ்னு ஒன்று இருக்குது, என்னென்னவோ இருக்குது. ஆனால் வந்து தாலியை கட்டினவுடனே அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போகமாட்டேன்ற தைரியம் வருது. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றவொடனே அவங்களோட ஒரிஜினாலிட்டியை காமிக்கிறது. ஏன்னா நம்ம அப்புறம் வந்து இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் இன்னும் ரொம்ப தூக்கலாக பிரச்சனை வருது. ஏன்னா காசு இல்லை, எப்படி நம்மளை சார்ந்ததாக இருக்கணுன்றதுல கோவம் வர்றது, சந்தேகப்படுறது, கஷ்டப்படுத்துறது அப்படிலாம் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், அன்பாக இருக்க முடிஞ்சா, ஏதோ ஆஸ்திரேலியாவோ இந்தியாவோ எந்த எந்த நாடோ, உண்மையிலே ரெண்டு பேரும் பிடிச்சிருந்ததுன்னா கல்யாணம் பண்ணு. அன்புனால தான் ஒரு கல்யாணம் நடக்கணும். இந்த நாலு கிலோ தங்கம் கொடுத்தாங்க அப்படிலாம் அதெல்லாம் என் என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், அன்புனால தான் கல்யாணம் நடக்கணும், அன்புனால தான் குழந்தை பிறக்கணும். சரிங்களா? அல்லாட்டி லஸ்ட் வித்தவுட் யூஸிங் கான்ட்ரசெப்ஷன், அது வந்து சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் மறுநாள் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செடி ஊற்றுற மாதிரி. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல மரியாதை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், அதுக்கப்புறம் காதல் வரும். அப்படி மூணு இருந்துச்சுன்னா மட்டும் கல்யாணம் பண்ணுங்க, இல்லாட்டி கல்யாணம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஏன்னா நான் சின்ன பிள்ளைலேருந்து நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். என் எங்கள் ஊர்லலாம் ஒருத்தவங்க லவ் மேரேஜ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை அடியான அடியை அடித்து, மாமியார் அடித்து, அந்த பையனே அடித்து, ஒரே ஜாதி ஒரே மதம், அடி அடின்னு அடித்து அந்த பொண்ணு செத்தே போச்சு கடைசியில். அதெல்லாம் நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப பார்த்துருக்கேன். அப்புறம் என்னதுக்குடா லவ் பண்ணுறீங்க, எதுக்குடா ஓடி போகிறீங்க? ஓடி போகிற அளவுக்கு லவ் பண்ணியிருக்கேன்னா என்னத்தை தான் நீ லவ் பண்ண? அந்த பொண்ணு அவ்வளோ அழகான பொண்ணு, அவ்வளோ அமைதியான பொண்ணு, அவ்வளோ அமைதியான பொண்ணு. நானாக இருந்தால் அந்த ஆளை நான் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதித்து கையை காலை ஒடிச்சிருப்பேன். அந்த பொண்ணு அமைதியான பொண்ணு. ஏன்னா அமைதியாக இருக்கிறவங்கள தான் அவங்கள வந்து ஈஸியாக அவங்கள வந்து துன்பப்படுத்தி அந்த அந்த பொண்ணுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு செத்து போச்சு. அந்த மாதிரி அது வந்து காதல் கிடையாது. அது வந்து இந்த பொண்ணை நான் வந்து ஓன் பண்ணியிருக்கேன், இந்த பொண்ணு இந்த பொண்ணை வந்து இது கார் மாதிரி, இந்த கார் எனக்கு சொந்தமான காருன்னு பெருமை பீத்திறதுக்கு தானே தவிர அந்த கல்யாணம் அது வந்து கல்யாணம் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? அது வந்து நம்மளுக்கு சொந்த ப சொந்தமாக்கிக்கிறது. இந்த பொருள் எனக்கு சொந்தமானது, அந்த பொருளை நான் உடைப்பேன், தூக்கி போடுவேன், என்ன வேணால் செய்வேன். அது வந்து குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது.
அப்போ அந்த அந்த பிள்ளைங்க பதிக்க போட்டு அது அது அதுவே ஒரு கல்ச்சராகி வாழையடி வாழையாக பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்கும். துன்பப்படுத்தணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, பேசாம வாயை மூடிக்கிட்டு வெ வெளியில் திண்ணையில் போய் உட்காந்திக்கோங்க, இல்லை கோயிலுக்கு போங்க அப்படின்ட்டு எங்கிட்ட உட்காந்திக்கோங்க. நம்ம வந்து அந்த இடத்துல இருந்தால் நம்ம துன்பப்படுத்த போகிறோன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த விட்டு போயிடுங்க. போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு திரும்பி வாங்க. உலகத்தை பாருங்கள், உலகத்தில் எப்படியெல்லாம் மனுஷன் வாழ்கிறாங்க, எவன் எவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், எந்த எத்தனை பெண்கள் எவ்வளோ வேலை செய்கிறாங்க. இல்லை நான் வீடியோ பெருசாகிடுச்சு கோச்சிக்காதீங்க. ஏன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இந்தியாவில் இருந்தப்போ ஒரு அம்மா எவ்வளோ வேலை செஞ்சாலும் அவங்க வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார், எல்லாரும் தான் செய்கிறாங்க, நீ மட்டுமே செய்கிற, ஊருக்குள்ளே இருக்க எல்லாருமே வேலை செய்கிறாங்க அப்படின்னுவாரு. அப்போ அந்த வார்த்தைக்கு என்ன பதில் சொல்கிறேன்னே அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி வாழ்ந்துட்டு ஒரு எழுபது வயசில் எனக்கு என் மனைவியோட அருமை தெரிஞ்சுதுன்னா அது பொய், நடிப்பு. வயசான காலத்தில் அறிவு வந்து ஞானம் வந்து என்ன பண்ணுறது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இல் இல்லறத்தில் துறவரம். வாழ்கிறப்பவே நல்ல மனுஷனாக வாழணும், சந்தோஷமாக நிம்மதியாக, இப்போ இது என்ன சொல்லுவாங்க, பாவம் புண்ணியம்லாம் தெரிஞ்சு உணர்ந்து யாருக்கும் பாவம் செய்யாமல் அப்படியே அமைதியாக வாழ்ந்துட்டு போகணும். அப்புறம் எழுபது வயசில் போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு கோயிலாக சுற்றினா ஒன்றாகாது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் நிறையா பேசிட்டேன், ஏன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு டக்குன்னு வந்துடும். அது இன்றைக்கி வந்துச்சு, அதனால தான் வேகமாக பேசிகிட்டு இருக்கேன். சரியா, பத்தொம்பது நிமிஷம் ஆயிடுச்சா? சரி, இந்த இருபது நிமிஷத்தோட வீடியோ முடிச்சுக்கலாம். அதனால் வந்து லெட்ரு கொடுக்கறது, இல்லை எஸ்எம்எஸ் அனுப்புறது, I miss யூன்றது, சாக்லேட்டு, அந்த பூ கொடுக்குறது, அதெல்லாம் இல்லை. உனக்கு மரி ஃபஸ்ட்டு நான் திரும்ப பல்லவி மாதிரி பாடுறேன். ஃபஸ்ட்டு வந்து மரியாதை, ரெண்டாவது நம்பிக்கை இருக்கணும். சந்தேகப்பட்டீங்கன்னா அது காதலே கிடையாது. மூணாவது காதல் இருக்கணும். அப்போ நீ நல்லா இருப்பீங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.